Hello guys, welcome back to Copy Paste. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ட்ரிப் பாத்தீங்கன்னா ஊட்டி வரைக்கும் பிளான் பண்ணியிருந்தோங்க. ஸோ நம்ம பிளான் பண்ணி நம்ம ஊட்டி வந்து ரீச் ஆயிட்டோம். ஊட்டி வந்து ரீச் ஆனதுக்கு அப்புறமா இங்க நிறைய சுற்றுலா தலங்கள்லாம் இருக்கு. அந்த சுற்றுலா தலங்கள்லாம் நம்ம எப்படா சுத்தி பார்க்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது இங்க பஸ் ஸ்டாண்ட்லேயே பாத்தீங்கன்னா ஒரு சர்க்கியூட் பஸ் அப்படின்றத இப்போ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா எப்பவுமே பாத்தீங்கன்னா ஊட்டியில எல்லா சம்மர் சீசன்லயுமே இந்த சர்க்கியூட் பஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நானும் எப்படா சர்க்கியூட் பஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்படா நம்ம ஊட்டி வந்து பிளான் பண்ணுவோம், ஸோ இங்கேருந்தே இந்த சர்க்கியூட் பஸ் மூலமாவே நம்ம சுற்றுலா தலங்கள் எப்படா சுத்தி பார்ப்போம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ வெயிட்டிங் is over அப்படின்ற மாதிரி இப்போ சர்க்கியூட் பஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம சர்க்கியூட் பஸ்ஸுக்குள்ள தான் உட்காந்துட்டு இருக்கோம். இந்த சர்க்கியூட் பஸ்ல பாத்தீங்கன்னா பெரியவங்களுக்கு நூறுரூவா டிக்கெட்டும் சின்னவங்களுக்கு ஐம்பது ரூபா டிக்கெட்டும் வாங்குறாங்க. இந்த மாதிரி சர்க்கியூட் பஸ் நிறைய இங்க டிராவல் ஆகிட்டே இருக்குங்க. ஸோ டிராவல் ஆகிட்டே இருக்கும் போது நீங்க நூறுரூவா கொடுத்த டிக்கெட் வாங்கிட்டீங்க அப்படின்னா இது ஒரு ஆறு ஏழு இடங்களுக்கு போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க நூறுரூவா கொடுத்த டிக்கெட் வாங்கிட்டு இந்த பஸ்ல டிராவல் பண்ணிட்டு ஒரு இடம் பார்க்கணும் அப்படின்னா அந்த இடத்துல இறங்கிட்டீங்க, மற்ற இடத்த சுத்தி பார்த்துட்டே இருக்கீங்கன்னா சுத்தி பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பஸ் இல்லாம இதுக்கு அடுத்து வேற வேற பஸ் என்னெல்லாம் இருக்கும் அந்த பஸ்லாம் வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த பஸ்ல ஏறி நீங்க வந்துடலாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஒரு சர்க்கியூட் பஸ்ஸுங்க. ஸோ இதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு சர்க்கியூட் பஸ் எப்படா ஓப்பன் பண்ணுவாங்க, நம்ம எப்படா ஊட்டி வந்து இந்த சர்க்கியூட் பஸ்ஸை டிராவல் பண்ணி நம்ம கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த பஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பஸ்ஸுங்க,
பார்க்க குட்டியாக க்யூட்டாக இருக்குங்க. இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு படிக்கட்டு தான். ஸோ நம்ம ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி ஒரே வழியில தாங்க வரணும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த Ooty Circuit bus மாதிரியே கொடைக்கானல்லையுமே ஒரு சுற்றுலா பஸ் இருக்குங்க. அதை பற்றி நம்ம சேனலில் ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. கொடைக்கானலில் சுற்றுலா பஸ் இருந்தாலுமே அங்கே ஒரே ஒரு பஸ் தாங்க. ஆனால் ஊட்டியில் மொத்தம் ஆறு சர்க்கியூட் பஸ் இருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் கேப்பில் இந்த சர்க்கியூட் பஸ் போயிட்டு வந்துட்டே இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி நூறுரூவா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டீங்கன்னா போதும், அந்த ஒன் டே ஃபுல்லாக நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலுமே இந்த சர்க்கியூட் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி ஊட்டியை வேற அளவில் சுற்றி பார்க்கலாங்க. காலையில் எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகிற இந்த சர்க்கியூட் பஸ்ஸோட பயணம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஏழு மணி வரைக்கும் இந்த சம்மர் சீசன் ஃபுல்லாக இந்த சர்க்கியூட் பஸ் அவைலபிள் இருக்குங்க. ஊட்டி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே டிஎன்எஸ்டிசி ஆஃபீஸ் பக்கத்துலேயே ஊட்டி சர்க்கியூட் பஸ்ஸை பற்றின எல்லா தகவல்களையுமே வச்சுருக்காங்க. இந்த ஊட்டி சர்க்கியூட் பஸ்ஸுக்கு எவ்வளோ டிக்கெட்டு, டிக்கெட் எந்த மாதிரி இருக்கும், எந்தெந்த சுற்றுலா தலங்களுக்கு இந்த பஸ் போகும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையுமே இதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஊட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிற இந்த சர்க்கியூட் பஸ்ஸோட பயணம் ஃபஸ்ட்டு எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா கார்டன் போயிட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு போட் ஹவுஸ் போகுங்க. அடுத்ததாக ஊட்டி ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அதுக்கப்புறமா பொட்டானிக்கல் கார்டன் போகும். அதுக்கப்புறமா தொட்டபெட்டா பிரிவு வரைக்கும் போகுங்க. தொட்டபெட்டா பிரிவில் போய் நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா சிகரம் போகிறதுக்கு தனியாக ரெண்டு சர்க்கியூட் பஸ் இருக்குது. அந்த ரெண்டு சர்க்கியூட் பஸ்ஸுக்கு மட்டும்தான் தொட்டபெட்டா சிகரம் போகிறதுக்கான அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இங்கே ரன் ஆகிற ஆறு சர்க்கியூட் பஸ்ஸுமே தொட்டபெட்டா பிரிவில் போய் நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. ஸோ அங்கேருந்து தொட்டபெட்டா சிகரம் போகிறதுக்கு நம்ம இந்த தனியான ரெண்டு சர்க்கியூட் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணணுங்க. தொட்டபெட்டா சிகரம் போகிறதுக்கான பஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த பஸ்ஸில் இதே டிக்கெட்டை வச்சு அந்த பஸ்ஸில் போயிட்டு தொட்டபெட்டா சிகரத்தை பார்த்துட்டு நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ரோஸ் கார்டன் போயிட்டு மறுபடியும் ஊட்டி பஸ் ஸ்டாண்டில் வந்து நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. நீங்கள் ஊட்டி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டே இந்த ஊட்டி சர்க்கியூட் பஸ் தாங்க நிற்கும். ஸோ இந்த பஸ்ஸில் ஏறி நூறு ரூபாயில் ஊட்டியை நீங்கள் வேற லெவலில் சுற்றி பார்க்கலாம் மக்களே.
அண்ட் வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம சர்க்கியூட் பஸ்ஸில் எந்தெந்த பிளேசஸ்க்குலாம் போனோம், அதுக்கு ஃபேர் எவ்வளோ, அண்ட் அதுக்கான டைமிங் எவ்வளோ, எத்தனை பஸ் எல்லாம் இருக்குது, அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்குது அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே இந்த வீடியோவில் பார்த்தோம். I think இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணி என்ன பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி ஒரு சர்க்கியூட் பஸ் இருந்தால் ஊட்டியை சுற்றி பார்க்க சூப்பராக இருக்கும்பா அப்படின்னு ஆசைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் நம்ம சர்க்கியூட் பஸ்ஸில் இறங்கி அங்கே இருக்க டூரிஸ்ட் பிளேசஸில் என்னென்ன பிளேசஸ் எல்லாம் பார்த்தோம், அதை எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, see you, bye bye மக்களே.